ஆறுமுகன், சரவணன், கந்தன்னு நாம எல்லோருமே முருகனை பல பெயர்களில் அழைக்கின்றோம். 6 முகங்களோடு தான் பார்த்திருப்போம். ஆனால் 11 தலைகளும் 22 கைகளும் கொண்ட ஒரு விஸ்வரூப முருகப்பெருமான், அதுவும் நம் தமிழ்நாட்டிலேயே இருக்கிறார் என்பது உங்களுக்கு தெரியுமா? ராமநாதபுரத்தில் அமைந்திருக்கும் இந்த அதிசய கோவிலையும் அதன் பின்னால் இருக்கும் மெய்சிலிர்க்க வைக்கும் புராணக் கதையையும் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டாமா? வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் ராமநாதபுரம் மாவட்டம் குண்டுக்கரை பகுதியில் அமைந்திருக்கும் சுவாமிநாத சுவாமி திருக்கோவிலை பற்றி பார்க்க போகிறோம். மற்ற முருகன் கோவில்களில் இருந்து இந்த ஆலயம் முற்றிலும் மாறுபட்டது. இங்குதான் முருகப்பெருமான் 11 தலைகள் மற்றும் 22 கரங்களுடன் பிரம்மாண்டமான விஸ்வரூப கோலத்தில் காட்சி தருகிறார். இந்த அபூர்வமான காட்சியின் பின்னணியில் இருக்கும் தல வரலாறு என்ன? சிவனுக்கும் இந்த முருகனுக்கும் உள்ள தொடர்பு என்ன? வாருங்கள், இந்த கோவிலின் சிறப்புகளை விரிவாகக் காணலாம். பொதுவாக நாம் முருகனை 6 முகனாகவே தரிசித்திருப்போம். ஆனால் இந்த கோவிலில் மட்டும் ஏன் 11 தலைகள்? இதன் பின்னால் ஒரு ஆழமான தத்துவம் இருப்பதாக கூறப்படுகிறது. முருகனின் 6 திருமுகங்களோடு அவரது தந்தை சிவபெருமானின் 5 முகங்களும் இணைந்து மொத்தம் 11 முகங்களாக இந்த வடிவம் காட்சியளிக்கிறது. சிவனே முருகன், முருகனே சிவன் என்பதை உணர்த்தும் விதமாக இருவரும் ஒன்றே என்ற தத்துவத்தை இது விளக்குகிறது. இந்த கோவிலின் சிறப்பு முருகன் இங்கு தகப்பன் சுவாமி என்று அழைக்கப்படுவதுதான். சுவாமிமலையில் தன் தந்தை சிவனுக்கு முருகன் பிரணவ மந்திரத்தின் பொருளை உபதேசித்த போது சிவன் குருவாகவும் முருகன் சிஷ்யனாகவும் இருப்பார். ஆனால் இங்கு தகப்பன் சுவாமியாகிய முருகன் ஒரு குன்றின் மீது அமர்ந்திருக்க, தந்தை சிவன் கீழே நின்று உபதேசம் கேட்கும் நிலையில் காட்சிகள் அமைந்துள்ளன. இதுவே இத்தலத்தின் பெருமையை உணர்த்தும் ஒரு தனித்துவமான அம்சமாகும். இந்த அதிசய சிலை இங்கு பிரதிஷ்டை செய்யப்பட்டதற்கு ஒரு சுவாரஸ்யமான தல வரலாறு உண்டு. 19ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் ராமநாதபுரத்தை ஆண்ட பாஸ்கர சேதுபதி மன்னர் தினமும் இந்த குண்டுக்கரை முருகன் கோவிலுக்கு வந்து வழிபடுவதை வழக்கமாக கொண்டிருந்தார். ஒருமுறை அவர் சுவாமிமலைக்கு யாத்திரை சென்று திரும்பிய போது அவரது கனவில் தோன்றிய சுவாமிமலை முருகன் குண்டுக்கரையில் உள்ள பழைய முருகன் சிலையை அகற்றிவிட்டு புதிய விஸ்வரூப சிலையை பிரதிஷ்டை செய்யும்படி கட்டளையிட்டதாக தல வரலாறு கூறுகிறது. அவ்வாறு செய்தால் மன்னருக்கும் நாட்டு மக்களுக்கும் நன்மை உண்டாகும் என்றும் அருளினார். கனவில் கிடைத்த கட்டளையை ஏற்று ராமநாதபுரம் திரும்பிய பாஸ்கர சேதுபதி உடனடியாக குண்டுக்கரைக்குச் சென்று பழைய சிலையை அகற்றி தற்போது நாம் காணும் இந்த 11 தலைகள் கொண்ட புதிய சிலையை பிரதிஷ்டை செய்தார். சுவாமிமலை முருகனின் நினைவாக இத்தலத்து இறைவனுக்கும் சுவாமிநாதன் என்று பெயர் சூட்டினார். இந்த சுவாமிநாத சுவாமி திருக்கோவிலில் உற்சவர் மூர்த்தி 11 முகங்களுடன் விஸ்வரூப தரிசனம் தருகிறார். குறிப்பாக ஐப்பசி மாதம் நடைபெறும் கந்த சஷ்டி விழாவின் போது மூலவருக்கு சந்தனக்காப்பு அலங்காரம் செய்யப்படுகிறது. அன்று ஒரு நாள் மட்டும் மூலவரே 11 முகங்களுடன் தரிசனம் தருவது பக்தர்களை பரவசத்தில் ஆழ்த்தும் ஒரு நிகழ்வாக கருதப்படுகிறது. திருச்செந்தூருக்கு அடுத்தபடியாக சூரசம்ஹார விழா இங்கு மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது.
இந்த ஆலயத்தில் வந்து வழிபடுபவர்களுக்கு கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்க முடியும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. மேலும் இக்கோவிலில் 18 திருக்கரங்களுடன் கூடிய 7 அடி உயர பிரம்மாண்டமான துர்க்கை அம்மன் சிலையும் அமைந்துள்ளது. இதுவும் ஒரு தனிச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ராமநாதபுரத்தில் அமைந்துள்ள இந்த அதிசய முருகன் கோவிலைப் பற்றி இப்போதுதான் முதல் முறையாக கேள்விப்படுகிறீர்களா? அல்லது ஏற்கனவே இங்கு சென்று தரிசனம் செய்திருக்கிறீர்களா? உங்கள் அனுபவங்களையும் எண்ணங்களையும் கீழே கமெண்ட் பகுதியில் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். சிவனும் முருகனும் வேறில்லை என்பதை உணர்த்தும் ஒப்பற்ற தலமாக ராமநாதபுரம் குண்டுக்கரை சுவாமிநாத சுவாமி கோவில் விளங்குகிறது. மன்னரின் கனவில் தோன்றி இன்று வரை பக்தர்களுக்கு அருள் பாலித்து வரும் இந்த 11 தலை முருகனின் தரிசனம் வாழ்க்கையில் ஒரு முறையாவது காண வேண்டிய ஒன்றாகும். அடுத்த முறை நீங்கள் ராமநாதபுரம் சென்றால் குண்டுக்கரையில் அமைந்துள்ள இந்த அதிசய முருகனை தரிசித்து அவனது அருளை பெறத் தவறாதீர்கள். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறோம். நன்றி.